ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா tharpoosani alva வந்து பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த அல்வா பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு 4ல் 1 பங்கு வந்துட்டு தர்பூசணி வந்து நான் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொட்டை நிற்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கையிலே நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வடிகட்டுறதுல வந்து போட்டுட்டு கொட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கட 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 கடன்னு நான் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து நம்ம இதை அரைச்சிட்டோம், கொட்டையோடு போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கா கசப்பு கொஞ்சம் எடுக்கும். அப்படி இல்லைனாக்கா நம்ம கொட்டையோடு சாப்பிடும்போது கொஞ்சம் பல்லில் வந்து கடிப்பட ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக நல்லா கையில் வந்து ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இந்த கொட்டையெல்லாம் வந்து நான் வடிகட்டி எடுத்துட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கொட்டையுமே வந்து நான் சீக்கிரமாக 2 நிமிஷம் கூட ஆகலை, நான் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கடகடன்னு எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக வந்து ஒரு 2 ஸ்பூன் தண்ணி வந்து சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா ஒட்ட ஒட்ட வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ பார்த்திங்கனாக்கா தர்பூசணியோட அந்த இது பார்த்திங்கன்னா திப்பி வந்து கொஞ்சம் கூட இல்லை. ஸோ நான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி சாறு மட்டும்தான் வந்து இதில் இருக்குது. கொஞ்சமாக வந்து உங்களுக்கு வேணால் கால் டம்ளர் தண்ணி வேணால் சேர்த்துக்கோங்க. நான் 2-3 டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும்தான் நான் சேர்த்துருந்தேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணியோட சாறு மட்டும்தான் வந்து இதில் இப்போ நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் வந்து எடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து ஒரு கப்பு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தர்பூசணி சாறு வந்து கிடச்சிருக்கு. ஸோ பாதி அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். 4ல் 1 பங்குக்கு வந்து எனக்கு இவ்வளோ சாறு வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து வந்து நாங்கள் சர்க்கரை வந்துட்டு 1/4 கப்பு வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு சர்க்கரை அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் வந்துட்டு 3/4 கப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு வந்து பார்த்திங்கனாக்கா 1/4 கப்பு வந்து சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் நம்ம வந்து தர்பூசணி சாறு எடுத்துருக்கோமோ அதில் வந்து 1/4 கப்பு எடுத்திங்கன்னா போதும். ஸோ சோள மாவு பார்த்திங்கனாக்கா 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே எடுக்க வேண்டாம். ஸோ ரொம்ப கெட்டினஸ் வந்து அதிகமாகி தர்பூசணியோட டேஸ்ட் வந்து அடிச்சிடும். ஸோ நம்ம கெட்டி பதம் வர்றதுக்காக மட்டும்தான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கனாக்கா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து எடுத்திருக்கோம். உங்களுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்க பிடிக்கலைனாக்கா நீங்கள் வந்து தர்பூசணி சாறு மட்டுமே வச்சு செய்யலாம். ஆனால் அதிகமாக வந்து நெய் சேர்க்குற மாதிரி இருக்கும். ஸோ கிண்டுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் வந்து டைம் எடுக்கும். ஸோ நான் வெறும் தர்பூசணி சாறு மட்டுமே செஞ்சு எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இந்த அல்வா வந்து 30 மினிட்ஸ் வந்து ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து தர்பூசணி சாறு கூட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்து செய்யும்பொழுது எனக்கு வந்து 15 மினிட்ஸில் வந்து இந்த அல்வா வந்து ரெடி ஆகிடுச்சு. அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தர்பூசணி சாறு மட்டும் வச்சு செய்கிறீங்கன்னாக்கா நெய் வந்து கொஞ்சம் அடிக்கடி சேர்க்குற மாதிரி இருக்கும். நட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு முந்திரியும் பாதாம் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிஸ்தா வேணால் பிஸ்தா வந்து சேர்த்துருக்கேங்க. வெள்ளரி விதை வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் வந்து வாசனைக்காக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெனிலா எசன்ஸ் அப்படின்னாக்கா ரோஸ் எசன்ஸ் கிடச்சதுனாக்கா 2 ட்ராப்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வந்து சேர்க்க வேணாம், ஃப்ளேவருக்காக மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ இந்த 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நான் கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரெடி ஆகிடுச்சு.
அடுத்து ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெயோ அப்படின்னா நெய்யோ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம வந்து தர்பூசணி சாறை வந்து சேர்த்துடலாம். தர்பூசணி சாறில் ஏன் ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னாக்கா ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். நீங்கள் அரைச்சி எடுக்கும் பொழுது தர்பூசணி சாறு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து பற்ற வைக்க வேண்டாம். எண்ணெய் வந்து நம்ம எதுக்காக சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக வந்து நான் எண்ணெயோ அப்படின்னா நெய்யோ வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சு செய்யணும். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் கலந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஸ்டவ்வே வந்து பற்ற வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நான் வந்து பார்த்திங்கனாக்கா பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே சேர்த்துட்டு அடுத்து இந்த மாதிரி நல்லா கெட்டிப்படும்போது பார்த்திங்கனாக்கா சர்க்கரையுமே வந்து நான் சேர்த்துருக்கேன். தண்ணி பதத்தில் வந்து நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கெட்டி பதம் வரும்போது தான் வந்து பார்த்திங்கனாக்கா சர்க்கரை வந்து சேர்க்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெண்ணிலா எசன்ஸோ அப்படின்னாக்கா ரோஸ் எசன்ஸோ வந்து பார்த்திங்கனாக்கா 2 ட்ராப்ஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே வந்து நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஸோ நல்லா வந்து கலரி விட்டுட்ருக்கணும். இடையில இடையில பார்த்திங்கனாக்கா நெய் வந்து நம்ம சேர்க்க ஆரம்பிக்கணும். நான் வந்து கொஞ்சமாக எந்த பாத்திரத்தில் வந்து நமக்கு வந்து தேவையோ அந்த பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா நெய் வந்து ஃபுல்லாக வந்து தடவி எடுத்துக்கணும். ஸோ இந்த பாத்திரம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கனாக்கா நான் நெய் வந்து நல்லா தடவி எடுத்துட்டேன். இடையில இடையில பார்த்திங்கனாக்கா இதுக்கு தேவையான நெய் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 2-3 ஸ்பூன் வந்து சேர்த்து சேர்த்து வந்து பார்த்திங்கனாக்கா கலர ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கோடு மாதிரி பிரிய ஆரம்பிக்கணும், அந்த சுருண்டு வர ஆரம்பிக்கணும். அந்த ஸ்டேஜில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து எடுக்க ஆரம்பிக்கணும். எனக்கு மொத்தமாக வந்து பார்த்திங்கனாக்கா 15 நிமிஷம் வந்து ஆச்சு இந்த அல்வா வந்து செஞ்சு எடுக்கிறதுக்கு. உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கனாக்கா 3 பேர் வந்து நம்ம வந்து சாப்பிட்ற அளவுக்கு வந்து நான் செஞ்சுருக்கேன். குழந்தைங்களோட சேர்த்து நான் சொல்கிறேன். 3 பேர் வந்து நம்ம விரும்பி சாப்பிடலாம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஸோ பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு கோடு போட்டிங்கன்னா நல்லா வந்து ரெண்டாக வந்து பிரிய ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம பார்த்திங்கனாக்கா எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இது ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துடலாம். நம்ம வந்து வெண்ணெய் தடவி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அந்த பாத்திரத்தில் வந்து நான் பார்த்திங்கனாக்கா சேர்த்துற போகிறேன். சாரி, நெய் தடவி வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அந்த பாத்திரத்தில் வந்து நான் அதை தடவி வச்சுக்கிறேன். நீங்கள் வந்துட்டு நெய்யோ இல்லை வெண்ணெயோ இல்லைனாக்கா நீங்கள் வந்துட்டு எண்ணெய் கூட தடவிக்கலாம். உடனே வந்து சேர்த்துருங்க. இல்லைனா கடாயில் வந்து எப்படி பிடிச்சிக்குதோ அந்த மாதிரி உடனே வந்து பிடிச்சிரும். ஸோ இப்போ வந்து நம்ம இதை ஆற வச்சிடணும் 15 நிமிஷத்துக்கு. உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 15 மினிட்ஸ் வச்சு கூட நாங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் இது பண்ணலாம். ஸோ இது வந்து 15 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்பூன் வந்து அந்த ஓரெல்லாம் வந்து பிடிச்சிருக்கோம். அதை மட்டும் நம்ம வந்து சுற்றி கத்தி வச்சு சீவி விட்டு எடுத்துட்டோம்னாக்கா தட்டும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அல்வா வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஸோ பார்த்திங்கன்னா வாவ், சூப்பராக வந்து வந்திருக்கு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்குது.
பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஸோ இதெல்லாமே சேர்த்து நம்ம செஞ்சு நம்ம வாயில் வச்சு கடிப்படும் பொழுது பார்த்திங்கனாக்கா வெள்ளரி விதையெல்லாம் வந்து டேஸ்ட், அந்த வாட்டர் மெலனோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வாட்டர் மெலனோட டேஸ்ட் வந்து இதில் நல்லாவே தெரியுது. நம்ம ஏன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து பார்த்திங்கனாக்கா 2 டேபிள் ஸ்பூன் தான் நம்ம சேர்த்துருந்தோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு வந்து செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching.